இடம் இடமிடப்பட்டது. தயவுசெய்து மற்றவர்கள் இருங்கள். நிகழ்ச்சி இன்றைக்கு விருந்து, அருமையான விருந்து கொடுக்கப்படுகிறது. அத்தனை பேர் விருந்துண்டு ஐயாவுக்கு சிறப்பு செய்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நகைச்சுவை திலகமாகவும் நாடறிந்த பேச்சாளராகவும் இருக்கக்கூடிய, நம்முடைய நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துடைய தலைவர் ஐயா லியோனி ஐயா அவர்கள், திண்டுக்கல் லியோனி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
கொஞ்சம் அப்படி வாங்க எல்லாம்.
மற்றவர்களால் சிறப்பு செய்வார், மற்றவர்கள் நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை செய்யலாம். இப்பொழுது ஐயா அவர்கள்.
ஹலோ, வாங்க.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மருத்துவ செம்மல் டாக்டர் ஜெயராஜமூர்த்தி அவர்களுடைய பணி ஓய்வு அந்த அழைப்பிதழை பார்த்தவுடன் இதுவரை ஒரு பணி நிறைவு அழைப்புதல் இப்படி அச்சடிக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக அதுல தலைமை தாங்க ஒருத்தர் இருப்பாங்க, சிறப்பு விருந்தினர்னு ஒருத்தர் இருப்பாங்க. யாரையுமே போடல. சிறப்பு விருந்தினர் என்று குறிப்பிடப்படாமலேயே இவ்வளவு சிறப்பு விருந்தினர்களை வரவழைக்கக்கூடிய ஆற்றல் எங்களுடைய அருமை சகோதரர் ஜெயராஜமூர்த்திக்கு தான் உண்டு. அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு முத முதல்ல எங்க அவரை நான் சந்திச்சேன்னா, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருவெங்காட்டிலே ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அகோரமூர்த்தி அவருடைய பணி ஓய்வு பாராட்டு விழாவுக்கு எங்களுடைய பட்டிமன்றம் நடந்துச்சு. அப்ப நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த பட்டிமன்றத்தை கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் மேடைக்கு வந்து எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு தெரியல, அந்த நேரத்துல வெளிச்சத்துல கையை பிடிச்சு ஒருத்தர் கூட்டிட்டு போய் வீட்டுக்கு.